கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நாம் எபிரேயர் 10வது அதிகாரம் 36வது வசனத்தை நாம் வாசிப்போம். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்குள்ளேயும் அடிக்கடி இப்போ வர கேள்வி என்னன்னா, நான் ஜெபம் பண்ண தான் செய்கிறேன், சபைக்கு போக தான் செய்கிறேன், உபவாசம் இருக்கிறேன், காணிக்கை கொடுக்குறேன், தசமபாகம் கொடுக்குறேன், இன்னும் நிறைய நிறைய காரியங்கள்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை என்னால் பெற்றுக்கொள்ள முடியலையே, காரணம் என்ன? இந்த கேள்வி ஒவ்வொரு நபருக்குள்ளேயுமே அது அவர்களை போட்டு சித்திரவதை பண்ணுறதை நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற, பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்க மேலே வச்ச அன்புனால இன்றைக்கு ஆண்டவர் அதற்கேற்ற ஒரு வழிவகைகளை இந்த வேத வசனத்தின் மூலமாக உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறார். வாக்குத்தத்தங்களை பேசுகிறோம், வாக்குத்தத்தங்களை வாங்குகிறோம், ஆனால் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வது இல்லை. ஐயா, அதானங்க எங்களுக்கு தெரியும், நீங்க திரும்ப அதே தானே சொல்றீங்க. ஆமா, வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரிப்பதில்லை. ஏன்? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. பொறுமை ரொம்ப அவசியம். நம்ம என்ன சொல்றோம்? ஐயோ எனக்கு இருக்கிற பொறுமை மாதிரி வேற யாருக்கு இல்லைங்க, நான் எவ்வளவு பொறுத்து பொறுத்து போறேன், அதை சொல்லலை. வாக்குத்தத்தத்தை பத்தி நான் ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து இது நடக்கும் நடக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறேன், ஒன்றும் நடக்கலையே. கரெக்டு தான், நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கரெக்டு தான். ஆனால் இங்கே தேவன் வேறு ஒரு காரியத்தை பேசுகிறார். வேத வசனத்தை வாசிக்கிறப்பவோ ஊழியக்கார பிரசங்கிக்கிறப்போ ஏதோ ஒரு ரீதியில உங்கள் கைகளில் வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் வாக்குத்தத்தம் வந்தோடனே அது நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம், அதுக்காக ஜெபம் பண்றோம், ஜெபம் பண்ணிட்டு விட்டுறோம். அந்த வாக்குத்தத்தத்தை என் வாழ்க்கையில நான் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஒரே நோக்கத்தோடு அந்த வாக்குத்தத்தத்தை எப்படியாவது நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் நாம் ஆர்வத்தோடு செயல்பட வேண்டும். பொறுமையா இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் அப்படின்றதுக்காக நான் பொறுமையா ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்போடு இந்த வாக்குத்தத்தத்தை பேசி, வாக்குத்தத்தத்தை சிந்தித்து, வாக்குத்தத்தத்தின்படி நான் நடந்து கொள்ள துவங்க வேண்டும். வாக்குத்தத்தத்தின்படி நடக்கிறதுனா என்ன? ஆபிரகாம், அதான் எந்த காரியத்தை வந்தாலும் ஆபிரகாம் தான் நமக்கு முன்மாதிரி. தேவன் சொன்ன வார்த்தையின் மீது அப்படியே தியானமா இருக்கிறார். அவர் பலவீனப்பட்டவர்ன்றதையோ சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையோ அவர் நினைக்கல. அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீங்களும் ஒருவேளை சூழ்நிலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் ஆபிரகாமை போல மாற வேண்டியது அவசியம். ரொம்ப பொறுமையாய், பூமியின் முகத்துல மோசேயை போல பொறுமையான ஒரு மனுஷனை பார்க்க முடியாது. அவ்வளவு நிதானமாய் தன் முற்பிதாவுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான், அவருடைய மைண்ட்ல இருக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, கானான். அந்த கானானை பெற்றுக்கொள்வதற்கு இவர் ரொம்ப பொறுமையா, எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், இடர்கள் வந்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம அவர் வைத்த அந்த இலக்குக்கு நேராய் பயணிக்கிறார். நம்ம என்ன பண்றோம்னா, ஜெபம் பண்றோம், 2 நாள் கேப் விட்டுறோம், அப்புறம் திடீர்னு ஒரு உணர்வு வருது, திரும்ப ஜெபம் பண்றோம், அப்புறம் கேப் விடுறோம். இப்படி ஒவ்வொரு முறை நாம் கேப் விடும் பொழுதெல்லாம் என்ன ஆகிறது என்றால், அந்த வாக்குத்தத்தம் பக்கத்துல வருது, திரும்ப நம்மளே இடிச்சு விட்டுறோம், அப்புறம் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறோம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அது தவறு. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா, நாம் பிடித்த பிடிவாதமாய் எனக்கென்று தேவன் பேசின வார்த்தைகளை, அது சாதாரணமான காரியமாக கூட இருக்கலாம், அதை இறுக பற்றி கொண்டு அதை இடைவிடாமல் அதையே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். இது எனக்கு சொந்தமான வார்த்தை, ஆண்டவர் எனக்கு இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார், இதை நான் பெற்றுக்கொள்வேன் என்கிற முழு ஈடுபாடோடு விருப்பத்தோடு அந்த காரியத்தை நாடி அதையே பேசி அதை குறித்தே சிந்தித்து ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல், அந்த பொறுமை அப்படின்றதுக்கு நான் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, இடைவிடாமல், கேப்பே விடாம தொடர்ச்சியாக எனக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியத்தை குறித்து விசுவாசத்தில் வைராக்கியத்தோடு முனைப்போடு நான் செயல்பட்டு கொண்டே இருப்பேன். ஆனால் அது பாருங்க, அதை விட்டு இடதுபுறம் வலதுபுறம் பேசக்கூடாது, அந்த காரியத்தை மறக்கவும் கூடாது, அந்த வாக்குத்தத்தத்துக்காக எதையும் இழப்பதற்கும் தயாரா இருக்கணும். அப்பொழுது வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நிறைவேறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.